ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நிம்மதியான வாழ்க்கை எனக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்கல்ல. நாங்கள் கொஞ்சமாக தாங்க சம்பாதிக்கிறோம். ஆனால் அப்போவே வந்து நல்லா செலவு பண்ணிட்டோம். குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு, குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு, என் வீட்டுக்கு தேவையான செலவையும் பண்ணிட்டு, அதுலேயே வந்து 100 200ன்னு மிச்சம் பண்ணி வச்சு சந்தோஷமா இருந்தோம். ஆனால் இப்போ பெரிய கார் வச்சுருக்கோம், பெரிய பங்களா வச்சுருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறோம். ஆனால் எங்களால் தொழில் பின்னாடி ஓட முடியுதோ தவிர எங்களால் சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படாம பெரிய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அங்கதாங்க நம்ம நிம்மதி காணாம போயிருது. நிறைய பேர் நினைப்பாங்கல்ல, வசதியா வாழ்ந்தாதான் நிம்மதி அப்படின்னு. இல்லைங்க, சின்னதா ஒரு குடிசை வீட்டுல வாழ்ந்தா கூட அதுவே பெரிய நிம்மதி தாங்க. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்காம, அடுத்தவங்க கிட்ட கையேந்தாம, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்றது தாங்க நிம்மதியான வாழ்க்கையா நான் நினைக்கிறேன்.
அது போல் இந்த கவலையே நாள்தோறும் ஏதோ மாறுத, வானும் மண்ணும் வாழும் மாறுத, பேசாமல் வாழ்க்கை வாழ்ந்திருப்போம்.
நீங்க எப்படி நிம்மதியான வாழ்க்கை வாழ்றீங்களா? நான் சொல்றது உண்மை அப்படின்னு என் வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பாய்.